Hi friends, welcome to Popkins. இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்ட எழுத்துக்களை வச்சு வார்த்தை கண்டுபிடிங்க. ஐந்து எழுத்து சொற்கள். உங்களுக்கான முதல் குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் அட்டவணை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் இமயமலை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கற்கண்டு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் எலுமிச்சை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் பூங்கொத்து. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் மலர் மாலை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் சந்திரன். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் திரிசூலம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் விண்கலம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் மண்வெட்டி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கடல் பாசி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் செவ்வானம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கைக்குட்டை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் விளையாட்டு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் பூகம்பம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் வியாபாரம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் பழச்சாறு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் வாழை மரம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கூழாங்கல். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் தலைப்பாகை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். இதற்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. போன வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில், அதற்கு சரியாக பதில் சொன்னவங்க சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்கும் POPKINS சார்பாக வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.